இல்ல இனிமே இன்னைக்கு எந்த பிராக்டிஸும் வேண்டால, எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் இன்னைக்கு.
அப்படின்னா தான் ப்ரோக்ராம் முடிஞ்சதா நம்மளும் கையோட கிளம்பி இருக்கலாமே. இவங்களுக்காண்டி ஏன் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்?
இல்ல சரண், அவன் மத்தவங்களுக்குலாம் போன பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப சொல்லு. நம்மளும் வீட்டுக்கு போவோம். எனக்கும் தலைவலிக்க ஆரம்பிச்சுட்டு இதுக்கு மேல தாங்காது. சாம், என் செல்லுல சார்ஜ் இல்ல, ஒரு 2% தான் இருந்துச்சு. நான் போனை அந்தாலும் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அதனால என் போன்ல இருந்தெல்லாம் ஃபோன் பண்ண முடியாது. வேணா உன் போனை கொடு, நான் வேணா எல்லாருக்கும் ஃபோனை பண்ணி சொல்லிடுறேன். ஃபோன் தானே வேணும், இந்தா ஃபோனை பண்ணி சொல்லிடு, எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லி. நம்மளும் கிளம்பலாம். நான் கொஞ்சம் கேன்டீன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ம் சரி. ஏ ஆதி, வரியா கேன்டீன் போவோம்?
பப்ஸ் வாங்கி தருவியா சொல்லு, வாரேன்.
வாங்கி தரல வா. ஆ அப்ப சரி. டேய் திரு, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவீங்களாடா வீட்டுக்கு? இன்னைக்கு பிராக்டிஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டேன் ஷாம். ஆமா ஆமா, மறுபடியும் கிரவுண்டுக்குள்ள எதுவும் வர வேண்டாமா, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். சரி கிளம்புங்க. கூட உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு போயிரு, அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். உன் கூட இப்ப யாரெல்லாம் இருக்கா? சரி, அப்ப குமாருக்கு மட்டும் நான் சொல்லணுமோ? சரி சரி, நான் சொல்லிக்கிறேன். சரி வைக்கட்டுமா? ஹோட்டல்லையா இருக்கீங்க இப்போ? ஓ சரி சரி சரி, அப்ப அப்படியே கிளம்பிருங்க வீட்டுக்கு. ஆ
ச்சே, என்ன வாழ்க்கடா! எதுக்கு பிறந்தோம், எதுக்கு இப்படி இருக்கோம், எதுக்கு வாழ்றோன்னே தெரிய மாட்டேங்குது. வர வர நிம்மதியே இல்லை நம்ம வாழ்க்கை. வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. ஃபோனை கொண்டு போய் ஷாம்கிட்ட கேன்டீன்ல கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளும் கிளம்புவோம். அட நம்ம செல்ல வேற சார்ஜ் இல்ல. இன்னைக்கு சந்தியா வேற காலேஜுக்கு வரலையே, ஏன் வரலன்னு இந்த நம்பர்ல இருந்தே கால் பண்ணி கேட்டுருவோமா? ஆமா, ஏன் வரலன்னு ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். நம்ம செல்ல தான் சார்ஜ் இல்லையே.
சோனி, சரியாயிட்டியா?
ஆமா, கொஞ்ச நேரம் தனியா விட்டா சரியாயிருவேன்னு சொன்னல, சரியாயிட்டியா?
என்னத்த சரியாகிறது போங்க, என் தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும். அம்மா, இவ்வளவு நேரம் நீங்களாம் எங்க போனீங்க?
நாங்களாம் சும்மா தான் தெருவில் தான் உட்கார்ந்துருந்தோம். சரி சோனி மட்டும் ஒத்தையில உள்ள கிடக்கால, சரி அவளை போய் பார்ப்போமேன்னு வந்தோம்.
எப்ப சோனி என் மேல கோவமாவே? உன் மேல கோவப்பட்டு என்ன ஆக போகுது? சாரி பே சோனி. உன் சாரி பூரி ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் நீயே வச்சுக்க. வாங்க எல்லாரும், அங்க ஏதோ பிரியாணி செய்யறாவன்னாவல, போய் பார்க்க போவோம்.
ஆமா, உனக்காண்டி தான் நாங்களும் போகாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். நாங்களும் அங்கே தான் போகிறதுக்கு உன்னைய கூப்பிடலான்னு வந்தோம். வா வா போவோம்.
கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, யாரோ ஃபோன் பண்றாவ, பார்த்துட்டு வரேன். ஏதோ நம்பர்ல இருந்து வருது, அப்புறம் பார்த்துக்கலாம். யாருன்னு தெரியல, வாங்க போவோம்.
எப்ப நம்பர்ல இருந்து வருதுன்னா யாராவது தெரிஞ்சவங்க தான் கூப்பிடுவாங்களா இருக்கும். வேற நம்பர்ல இருந்து எடுத்து என்ன ஏதுன்னு பேசு.
யாரா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க போவோம். எவ்வளவு சும்மா புது சிம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாள்வளா இருக்கும். ஜியோவில் காசு கூட்டிட்டான்னு பிஎஸ்என்எல்ல வாங்கியிருப்பாள்வ, சும்மா வேற நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணுவாள்வ. யாரா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம், நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க.
அதுவும் சரிதான், வா சோனி.
என்ன சந்தியாவுக்கும் ஃபுல் ரிங்காகி கட்டாச்சு, இவளும் ஃபோன் எடுக்க மாட்டேங்க. ரெண்டு பேரும் ஃபோன் எடுக்கலையே, என்னன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் காலேஜுக்கு வரல. நல்லா கட் அடிச்சுட்டு இனிமே 4 நாள் கடந்துட்டு திங்கக்கிழமை தான் காலேஜுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி நம்மளும் இனிமே வீட்டுக்கு கிளம்புவோம். செல்ல வேற சார்ஜ் இல்ல, அம்மா வேற ஃபோன் பண்ணி பார்த்துட்டு தேட போறாங்க. ஷாம்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு கிளம்புவோம்.
இங்க இல்லாதப்ப நாங்க இங்க வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த கதையை தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? அப்ப லட்சுக்கு இப்பதான் தெரியுமா விஷயம்?
எனக்கெல்லாம் அந்த பிள்ளை அப்படிதான் பண்ணணும்னு எனக்கு அப்பயே தெரியும். அது எப்படிலாம் உனக்கு தெரியும்? அந்த பிள்ளை குனிஞ்சதால நிமிராம போற பிள்ளை, யாரையும் ஏழை எடுத்து பார்க்காது. அப்படி இருக்கிறவதான் முத இந்த காரியத்தை பண்ணுவாளுவே. ஆனா அந்த டிக்கெட்டுக்கார பையன் சின்ன பையனா இருக்கும்போதே நினைச்சேன், இந்த பள்ளியோடத்து பிள்ளைலாம் தேட்டு வருமே, இது இந்த சின்ன பையனா கொண்டு விட்டுருக்க இந்த ரூட்டுக்கு கொஞ்சம் பெரிய ஆளுகளை போட வேண்டியது தானேன்னு நினைப்பேன் நானே. சந்தைக்கு போகும்போதெல்லாம் அவன் ஒரு சில பொம்பளை விட்ட நல்லா வலிஞ்சு வலிஞ்சு பேசுவான் அந்த பையன். அப்பயே எனக்கு அந்த பையன் மேல ஒரு சந்தேகம் இருந்தது.
ஆமா, இவளுக்கு உடனே எல்லார் மேலேயும் சந்தேகம் வந்துடும். சும்மா எதையாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லாத. அவன் கல்யாணம் ஆன வீட்டெல்லாம் ஒன்றும் அவ்வளோ ரொம்ப பண்ண மாட்டான். வேணா வயசு பிள்ளையில பார்த்தா கொஞ்சம் சீன் போடுவான். குறுக்க மறுக்க டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு சீன் போட்டுக்கிட்டே முன்னாடி முன்னாடி நடந்துக்கிட்டே இருப்பான். அதுதான் நான் பார்த்துருக்கேன்.
என்ன மீட்டிங் போயிட்டு இருக்குங்க?
நாங்கள் என்ன பேசுவோம், ஊருக்குள்ளே ட்ரெண்டிங்காக என்ன கதை போயிட்டு இருக்கோம் அதை பற்றி தான் பேசுவோம். எவ யார் கூட ஓடி போனா யார் குடும்பம் எங்கே சீரழிஞ்சுதுன்னு அந்த கதையை தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
எல்லாம் உன் மவனை தூங்க வச்சுட்டியா இழிச்ச வச்சு? ஆமாக்கா தூங்கிட்டான். அதான் பத்திராளி அக்கா பெட்லயே கடத்த சொன்னாவ, அந்த அங்கே கடத்திட்டு வாரேன். அவன் அழுதான்னா அங்க வரைக்கும் கேக்குமா? அந்த அக்கா கேக்குன்னு தான் சொன்னாவ, கதவெல்லாம் திறந்து தான் வச்சிருக்கு, அழுதானா போய் தூக்கிக்கிடலாம். இப்பதானே தூங்குறான், எப்படியும் ஒரு 2-3 மணி நேரமா தூங்குவான். அப்ப இழிச்ச வாச்சிக்கு இப்போ ஃப்ரீ தான்.
வா வந்து உட்காரு.
ஆ இந்த வாரேன். ஒரு குழந்தைய பெத்ததுன்னு தான் பெத்தோம், ஒரு தூக்கம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரே வீட்டுக்குள்ளேயே கிடக்க மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அப்படிலாம் சொல்லாதலா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் முத்து போல உனக்கு ஒரு அழகான பிள்ளை கிடைச்சிருக்கு. அந்த பிள்ளை மூஞ்ச பார்த்தாலே கஷ்டம் கவலை எல்லாம் மறைஞ்சு போகும். அதை பார்த்து இப்படி சொல்றியே. ஆமாடா இழிச்ச வச்சு அப்படிலாம் சொல்லாத. உனக்கு இவ்வளோ கூட சுத்திக்கிட்டு தெரிய முடியலன்னா தான் இப்படி சொல்றியோ? ஆ அப்படியும் சொல்லலாம். இவ்வளோ கடைசட்ட கணங்க காலை கிளப்பிட்டு அங்கே இங்கேயும் சுத்திக்கிட்டு திரியாள்வன்னா நீ கொஞ்சம் இனிமே பொறுப்பா இருக்க பாரு, பிள்ளைக்காகவாவது.
ஏக்கோ அப்படி சொல்லாதீங்க. எங்கள் பிள்ளைகளும் வளர்ந்துருச்சு, அதனால நாங்கள் வாரோம். அவள் பிள்ளை இன்னும் வளரல. அவளுக்கு ஒரு மாமியாரோ கிமியாரோ யாராவது ஒருத்தர் கிடச்சிருந்தா அவகிட்ட விட்டுட்டு அவளும் வந்திருப்பா. யாருமே இல்லையே பார்த்துக்கிறதுக்கு, அதனால தான் அவள் வீட்டிலேயே கிடந்து கஷ்டப்படுறா.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. ஆ உங்க பிள்ளைகளை பாத்துக்கிட்டதுக்கும் பீ மூளை அல்லதுக்கு தான் மாமியார் வேணும்னு.
ஆமாம், நாங்கள் கொஞ்சம் விட்டுட்டு ஃப்ரீயாக சுற்றிக்கிடுவோம்ல, நல்லா ஜாலியாக.
அதால உங்க புருஷன் மார்வெல்லாம் உங்க காலை உடைச்சு உட்கார வைக்காம இருக்கானுல்ல, அதனால நீங்க இதுவும் பேசுவீங்க என்னமும் பேசுவீங்க.
அடாடா, பிரியாணி நல்லா பிரமாதமா வந்திருக்க. வேற கோவிந்தனை கைப்பக்குவம்னா சும்மாவா? அட நீங்க வேறப்பா, ஏதோ இருக்கதை வச்சு செஞ்சிருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் என்னன்னு இருக்குமோ. அட பார்த்தாலே தெரியுது சூப்பரா இருக்கும் போல இருக்கு. ஒரு மாஸ்டரே இப்படி சொன்னா எப்படி? சேகரு, அது ஒரு தன்னடக்கம். சரி, அவர் சமையல அவரே பெருமையா பேச முடியுமா? அதுக்காண்டி அப்படி சொல்லுவாரா இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். ஆமா, அதுவும் சரிதான். எங்க உங்க வீட்டம்மா எங்க வீட்டம்மாலாம் ஆளை காணோம். அதுவளுக்கு என்ன, மரத்தடியில நல்லா நல்ல சொகுசா உட்கார்ந்துக்கிட்டு ஏதாவது புரணி பேசிக்கிட்டு இருப்பாவ. ஆமா, அதை விட்டு அவங்களுக்கு என்ன வேலை? சரி, சாப்பிட உட்கார்ந்துடலாமா எல்லாரும்? முத பொம்பளை ஆளுகளுக்கு பரிமாறிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். ஆமா, அதுக்கு வாழல இல்ல ஏதாவது வேணும்ல, தட்டுக்கிட்டு ஏதோ இருக்கா என்னன்னு வேற தெரியலையே.
வீட்டுல இருந்து தான் தட்டுக்கிட்டுலாம் எடுத்துட்டு வரணுமோ? வாழை நிற்குமே, எங்க வீட்டுல கூட நிற்கும். அப்ப நான் கொஞ்சம் அறுத்துட்டு வரட்டுமா? உங்க வீட்டுல வாழை மரம் நிக்காக்கும்? ஆமா, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் பின்னாடி வச்சேன். நல்லா நிறைய இலை வச்சிருக்கு, நல்லா புது புது இலையா நல்ல இலையா எனக்கு. வேணா வேணா அறுத்துட்டு வரேன். வாழை அறுத்துனா வேற கொலை உழாத. நல்லா கண்ணு படைச்சிருச்சு. 3 மாசத்துலயே நிறைய கண்ணு பக்கத்துல சின்ன சின்ன கண்ணு எல்லாம் முளைச்சிருச்சு. அதான் அந்த கண்ணுல இருந்து அறுத்துட்டு வரேன். ஆ அப்ப சரிண்ணே. சரி, அப்புறம் இலை அறுத்துட்டு வந்த அப்புறம் சாப்பிடுவோம். ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க. இலை சதீஷு, இங்க வா.
ஏலா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? ஓடியாங்க ஓடியாங்க, நம்ம சாப்பிட போவோம்.
பறக்காதலாவுமா தருவாவ தருவாவ.
என்ன திடீர்னு பிளான் போட்டீங்களோ? ஆமா, சாப்பாடு கீப்பாடு ஒன்றும் செய்யல. அந்தால திடீர்னு ஒரு பிளான் போட்டோம். ஆளுக்கு 200 ரூபாய்க்கு கறி மட்டும் எடுப்போம்னு. வேற 200 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் தானே திங்க முடியும் பிரியாணினாலும். இதுனா கொஞ்சம் கறி நம்ம மட்டும் கடையில வாங்கி போட்டு கொஞ்சம் அரிசி போட்டு செஞ்சோன்னா எல்லாரும் சாப்பிடலாம்ல குடும்பத்தோட. அதனாலதான் இப்படி பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் சேர்ந்து. ஆமா, கடைசியில உங்க வீட்டுக்காரர் மாட்டினாவ போல, கடைசியில சமையல் மாஸ்டரும் கிடைச்சாச்சு. அழகா ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரி பிரியாணி இப்ப வரப்போகுது ரெடியா. சூட சூட நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு அள்ளிட்டு போயிட வேண்டியதுதான். ஆமா, என் மோலுலையும் போன பண்ணி இங்க வர சொல்லணும். வந்தால் வேணா சாப்பிட்டுட்டு போல்வல்ல. அப்புறம் வேணா ராத்திரிக்கு மிச்சம் மீதி கிடந்தா கொஞ்சம் எடுத்துட்டு போக வேண்டியதா, இல்லைன்னா கிடைக்கலன்னா கடை கடன் போட வேண்டியதுதான். வேற மாவு கீவு கடை இருக்கு, ஊற்றி தோசை கீசை ராத்திரிக்கு ஊற்றி கிடலாம்.
ஆமாம், ராத்திரிக்கெல்லாம் சாப்பாடு வர்றது கஷ்டம்தான். ஏன்னா நமக்கு கம்மியான அரிசி தான் போட்டிருக்கோம். 5 கிலோ போல தானே கறி. அரிசி கம்மியாக தான் இருந்து இருக்கிறது தான் போட்டிருக்கு. எவ்வளோ வருமோ என்னமோ தெரில. எல்லா குடும்பத்துக்கும் மதியம் சாப்பிட திருப்தியாக வரும், அவ்வளோதான். ராத்திரிக்கு கிடைக்கலன்னா சண்டை கிண்டை போட்டு நடக்கப்படாதுப்பா யாரும்.
ஆமா, பெரிய பொண்ணு சொல்றது சரிதான். எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு மட்டும் ஒரு தட்டுல கொஞ்சம் சோறு ஒரு ஆளுக்கு சாப்பிடுற மாதிரி தந்தா போதும். அவரு என்ன தோட்டத்துக்கு போயிட்டாரு பத்தியலா, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஆ அதெல்லாம் உண்டு லட்சு. அது இங்கே சாப்பிடாதவங்களுக்கு வீட்டுக்காரங்களுக்கு ராத்திரிக்கு கொடுத்து விட்ற வேண்டியது தான்.
ஆ அதைத்தான் சொன்னேன். லட்சுமி அக்கா அங்க வாராளுவ பாருங்க உங்க மோளுவ. சரசு உங்க மோவ பூ மாதிரியும் வாரா, இந்த பத்திரலேக்க மோ சின்ன பொண்ணு எல்லாரும் வாராவுல. அவ்வளோ வந்தா மொத்தமா தான் வருவாளுவ. ஒருத்தியும் தனியா சுத்த மாட்டேங்க, கும்பலாவே தான் சுத்திக்கிட்டு திரியாளுவே. என்னதான் அப்படி பேசுவாளுவோ தெரிய மாட்டேங்கு. சேர்க்க சரியா இருந்தா சரிதான், வேற யாரு கூடயும் சேர்க்க சரியில்லாம போய் தான் கெட்டப்படாது. இதுவே ஒன்னா இருந்தா நல்லதுதான். ஆமா, என் மோகனுக்கு ஒரு போன் அடிச்சு கூப்பிடணுமே.
யார் சதீஷா? அங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கார்ட்ட நின்று பேசிகிட்டு இருக்கான்.
ஆமா, அவன் தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு தான் சாப்பாடு கொடுக்கணுமேனு பார்த்தேன். இட்லியை உதிர்த்து போட்டு சுட சுட திங்கணும்னு இட்லி உப்புமா செஞ்சிருக்கான். வாயில வைக்க அவளன்னு சொல்லி வச்சுக்கிட்டு பாட்டிக்கிட்டு இருந்தான். நான் போகும்போது அந்தால கடைன்னு சொல்லி போட்டுட்டு வந்தேன். அவன் இங்க பிரியாணின்னா தான் கரெக்டா சாப்பிடி நேரத்துக்கு வந்துட்டானா. மூக்கு வேத்துட்டு போல இருக்கு பிள்ளைக்கு. ஐயே, அப்ப காலையில இருந்து சாப்பிடலையோ, பசியில தான் கிடக்கானா? ஆமா, செஞ்சுட்டு இட்லி சட்னி இட்லி எல்லாம் அப்படியே இருக்கு. அவங்களுக்கு சுட சுட வேணுமா. அந்த அளவு இருந்து உப்புமா கிண்டி இருக்காரு, இட்லி உப்புமான்னு. அது வாயில வைக்காத அளவுக்கு உப்பள்ளி கொட்டிட்டு அந்த கடன் போட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எம்மா எல்லாம் வாங்க வாங்க, எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த குழந்தை இப்பதான் வாழையில வெட்ட போயிருக்கான், வெட்டிட்டு வந்ததும் சாப்பிடலாம் என்ன? அம்மா அவளை எங்க சோனிய? இந்த எங்க கூட தானே வந்தா. இந்த வரலாம். எல்லாம் வாங்க, எல்லாம் உட்காருங்க.
அட பிரியாணி வாசம் இங்கே வரைக்கும் வருதே. எப்போ வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
நான்லாம் வரலப்பா, நான் அங்கே தான் உட்கார போறேன்.
எப்போ சோனி வா நம்ம போவோம்.
ஆ வாபா சின்ன பொண்ணு, நம்ம போவோம். அவ வரலன்னா கடக்கா. பாத்தீங்களா எல்லாரும் அவளை மட்டும் திட்டியா திட்டியாங்கல. அவ எப்படி ஓடியா, இவ எப்படி நம்ம இருக்க இடத்துல இருக்கா பாத்தீங்களா? இதுக்குதான் நான் சத்தம் முடியாது. நம்ம இல்ல இருங்கன்னு சொன்னா நீங்க இருங்க நான் போறேன்னு சொல்லிட்டு எப்படி ஓடியான்னு பாரு. இதுலயே தெரிஞ்ச வித்தியாசம் இல்ல ரெண்டு பேருக்கும். இதுதான் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏக்கோ சின்ன பிள்ளை அப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு நீங்கள் எப்போ பார்த்தாலும் சோனியை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிய.
உங்களுக்கு புரியாதுடே, அவ பணியெல்லாம் பார்த்தா எனக்கு ஆத்திரமா வருது. இப்ப படிக்க பிள்ளை தானக்கோ, கொஞ்சம் நல்லா அவளும் பொறுப்பாயிருவா. இல்லனே இப்பெல்லாம் போறதில்ல, கொஞ்சம் பயமா இருக்கு ஆத்து பக்கம் போனனாலே. ராத்திரிலாம் ரொம்ப கஷ்டம்னே. அதுவும் அன்னைக்கு ராத்திரி பாம்பெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு போகவே ரொம்ப பயம்னே. அதுல இருந்து நான் வேட்டைக்கெல்லாம் போறது கிடையாது. யாரா இருந்தாலும் நீங்க மட்டும் போங்கன்னு அனுப்பிடுறது.
அப்படியா? நானும் செல்வாவும் இந்த வாரம் சனிக்கிழமை போலான்னு இருக்கும் பத்துக்க. அதான் நீயும் வாரியான்னு கேட்கலான்னு பார்த்தேன். அட சேகரு, நான்லாம் வரல, என்னையெல்லாம் இதுல உள்ள இழுக்காத, எனக்கெல்லாம் பயம். அதான் நைட்லாம் வாய்ப்பே இல்லப்பா, நான் வரமாட்டேன் வரமாட்டேன். அட இப்படி சொன்னா எப்படி?
மாமா பிரியாணி ரெடியா, சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாம் சின்ன பொண்ணு. ஆனா வாழலை வேணும். இப்பதான் கோவிந்தனே வெட்ட போயிருக்கவ வாழலை. கொஞ்சம் வெயிட் பண்ணு, சாப்பாடு போட்டுடலாம்.
ஆ சாப்பாடு வாசம் ஆளை இழுக்குது, பிரியாணி வாசம். அதான் வந்து எட்டி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். அண்டால இருக்க மூடியை திறந்து பார்க்கலாமா பிரியாணியை?
வேண்டாம் வேண்டாம், மரத்துல இருந்து காக்கா ஏதோ எச்சம் கிச்சம் போயிட்டுன்னு வையி, யாரும் பிரியாணி திங்க முடியாது. அதனால கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இறக்கி கொண்டு போய் அங்க வச்சு நம்ம போட்டு சாப்பிடுவோம். நீ எதுவும் கெடுத்து விட்டுறாத வந்து.
ஆ ஆமாம், அதுவும் சரிதான். சரி மாமா.
என்ன வானர படைகள்லாம் அமைதியா இருக்கு, மற்ற வாண்டெல்லாம்?
என்ன மாமா எங்களையா கேக்குறீங்க?
ஆமா, உன்னைய வாயாடி வாயாடின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நீ என்ன இப்ப வாயே ஆட மாட்டுக்கா?
எங்க மாமா, நம்ம வாய் பேசினாதான் நம்ம வாயிலே சூடு வச்சு விட்டுருவேங்க அவளை. வேற எங்க பேசுறது?
யார் சூடு வைப்பேன்னா?
யாரு வேற யாரு, எங்க அம்மா தான்.
அட வாயாடி, அந்த அளவுக்கா வாயாடுற வீட்டுல?
ஆட போங்க மாமா, இப்படி சொல்லி சொல்லியே நான் பேசவே மறந்துடுவேன் போல இருக்கு. லட்சுமி என்னம்மா பிரியாணி செய்யணுமே? இல்ல பத்திராளி அக்கா, சமைச்சாச்சு. நான் தான் வாழல வெட்ட கோயிந்தம் போயிருக்கான். வாழல தான் நம்ம வீட்டுக்கு பக்கம் தான் வடக்க கிடக்குமே, எவ்வளவு வாழலைனாலும் வெட்டிக்கிடலாமே. அப்படியா? அவனுக்கு தெரியாதுல்ல, அதான் அவன் நான் வீட்டுல போய் வெட்டிட்டு வரேன், எனக்கு எங்க வீட்டுல வச்சிருக்கேன் கண்ணு, நான் அங்க போய் வெட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். அப்படியா? நான் கொஞ்சம் உள்ள வேலையா கிடந்தேன், வேற மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்க பொருளெல்லாம் எல்லாம் போட்டுட்டு வருவோமேன்னு போனேன் பத்துக்க, அதான் நேரம் ஆகி போச்சு. ஆ சரிக்கா சரிக்கா, பரவாயில்ல இருக்கட்டும். வாங்க நீங்களும் வந்து உட்காருங்க. ஆ இந்த வாரேன் வாரேன்.
அப்பா வாழலை ரெடி, வாங்க சாப்பிடுவோம். ஆ அந்த வாழலையே சதீஷ்ட கொடுங்கண்ணே, அவன் எல்லாருக்கும் போடுவான். நம்ம அவ்வளோ சாப்பாடு வச்சுட்டே போவோம். ஆ சரி.
கொண்டாங்கண்ணே, எல்லாருக்கும் வச்சுட்டு நானும் சாப்பிடட்டும், பசிக்குது.
எப்போ ஓடியாங்க, நம்ம போய் உட்காருவோம் முத.
எல்லாம் வழி விடுங்க வழி விடுங்க, சாப்பாடு வருது சாப்பாடு வருது.